வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன அதிகரிப்பு ஒப்பந்தம் இன்று கையெழுத்து. முன் பிள்ளை பருவ கல்வித்துறையில் பாரிய மாற்றம், அமைச்சர் அதிரடி அறிவிப்பு. உக்ரைன் ரஷ்ய போர் நிறுத்தம் புடினை தலையசைக்க வைத்து இற்றம் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை அதிகரிப்பது தொடர்பான ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் நடவடிக்கை இன்று இடம்பெறவுள்ளது. பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சில் இந்த நிகழ்வு இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பிராந்திய பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் இந்த ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்படவுள்ளன. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பாதீட்டை சமர்ப்பிக்கும் போது ஜனாதிபதியினால் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதனத்தை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு முன்மொழியப்பட்டது. இதன்படி அடிப்படை வேதனத்தை ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாயாக இருநூறு ரூபாய் அதிகரிப்பதற்கும் வருகைக்கான கொடுப்பனவாக இருநூறு ரூபாவினை அரசாங்க நிறுவனங்களினூடாக செலுத்துவதற்கும் இணக்கம் காணப்பட்டது. அதற்கமைய இந்த வேதன அதிகரிப்புக்காக பாதீட்டில் ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்பிள்ளை பருவ கல்வித்துறையை வினைத்திறனான சேவையாக மாற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய முன்பள்ளி நிலையங்களின் பௌதிக கட்டமைப்புகளை தரப்படுத்த உள்ளதுடன் முன்பள்ளி ஆசிரியர்களின் சேவையை தர நிர்ணயம் செய்ய உள்ளதாக அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். ரத்தினபுரி மாவட்டத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள முன்பள்ளி கல்வி தொடர்பான தேசிய கொள்கை குறித்தும் அமைச்சர் இதன்போது தெளிவுபடுத்தினார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தலையீட்டின் பேரில் உக்ரைன் ரஷ்யா இடையே ஒரு வார கால போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்துள்ளது. உக்ரைனில் நிலவும் கடும் குளிர் மற்றும் மக்கள் எதிர்கொள்ளும் அவதி காரணமாக தாக்குதல்களை தற்காலிகமாக நிறுத்த ரஷ்ய ஜனாதிபதி புடின் ஒப்புக்கொண்டதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதேவேளை கீவ் உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் தாக்குதல் நடத்த வேண்டாம் என தான் தனிப்பட்ட முறையில் புடினிடம் கேட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த போர் நிறுத்தம் ஏழு நாட்கள் வரை நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடும் குளிர் மற்றும் உள்கட்டமைப்பு சேதத்தால் பாதிக்கப்பட்டுள்ள உக்ரைன் மக்களுக்கு இது முக்கிய நிவாரணமாக பார்க்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.